ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் வளர்ச்சி உண்டாகணும்னு சொன்னால் முருகன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். அப்படி படிப்படியாக வந்து முன்னேற்றத்தை வந்து அடையணும்னு சொன்னால் நாம் செய்யக்கூடிய வேலையில் வந்து நமக்கு வந்து முன்னேற்றம் என்பது உண்டாகணும் இல்லையா? வேலை மட்டுமில்லை, நாம் செய்யக்கூடிய தொழில்லையும் நமக்கு முன்னேற்றம் உண்டானால் தான் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி உண்டாகும். அதன் மூலம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறி உயர்ந்த நிலையை வந்து அடையலாம். இந்த உயர்ந்த நிலையை வந்து அடைவதற்கு முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான அவருக்குரிய சிறப்பு மிகுந்த நாளில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வந்து வைத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த தினங்களாக இருக்கிறது தான் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, மற்றது வந்து கிருத்திகை நட்சத்திரம், இதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் தான் வந்து அதிலும் வந்து குறிப்பாக ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் வந்து சிறப்புக்குரியதாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து படிப்படியாக முன்னேற்றத்தை வந்து நாம் அடையலாம். முருகப்பெருமான் என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வருவது வந்து செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை அன்று நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுதோ செவ்வாய் பகவானால் வந்து ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நமக்கு வந்து நீங்கிவிடும். பலரும் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை வந்து வைத்திருப்பாங்க. இன்னும் சிலரோ வீட்டில் வந்து வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். இது தவிர்த்து பொருளாதாரத்தில் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து பெறணும்னு சொன்னால், வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொன்னால் அது வந்து செவ்வாய்க்கிழமையில அன்று வரக்கூடிய செவ்வாய் கோரையில் நே அந்த நேரத்தில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கோரை என்பது வந்து காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள அல்லது மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணிக்குள்ள, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளேயும் வரும். இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரம் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற நேரமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நீங்கள் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வந்து நீங்கள் இந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். பிறகு வந்து அந்த தீபத்தை பார்த்தவாறு ஓம் சரவண பவ எனும் முருகப்பெருமானின் மந்திரத்தை முழு மனதோடு கூறணும். அதுவும் அந்த செவ்வாய் கோரையில் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் நாம் இந்த மந்திரத்தை வந்து தீபத்தை பார்த்தவாறு கூறிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் விரைவிலேயே முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் நமக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றத்தையும் வந்து நாம் பெறலாம். முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு எளிமையான தீப வழிபாட்டை நீங்கள் செய்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமும் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.